வணக்கம் பாப்பா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். ம், நல்லா இருக்கோம்.
ஆ, சிங்கப்பூர்லேருந்து வந்திருக்கீங்க. எத்தனை நாள் லீவ்ல வந்தீங்க?
எனக்கு ஒரு சிக்ஸ்டீன் டேஸ் லீவு தான் ஆண்டி.
Sixteen days.
ம்.
அது முடிஞ்சதுமே நீங்கள் கிளம்பிடுவீங்க
ஆ, திரும்பி இப்போ தேர்ட்டி ஃபஸ்ட்டு நான் வந்து திரும்பி சிங்கப்பூர் போகிறேன்.
போகிறீங்க.
ஆ.
ஆ, எவ்வளோ நாள் இருந்தீங்க சிங்கப்பூரில்?
இப்போ சிங்கப்பூரில் வந்து ஆல்மோஸ்ட் டென் மந்த் ஆயிடுச்சு.
Ten month.
ம், லாஸ்ட் இயர் மார்ச்சில் போனேன்.
Ah, மார்ச்.
இப்போ ஜனவரியில் லீவுக்கு வந்திருக்கேன்.
Okay okay.
ம்.
கண்ணு, நீங்கள் சவுதி போக போகிறீங்க
ம், நான் கம்மிங் மண்டே வந்து சவுதி போக போகிறேன்.
அப்படியா? ஆ, வெரி குட் வெரி குட். நீங்கள் இன்ஜினியரிங் படிச்சிட்டு இருக்கு படிச்சிட்டு இருக்கிறீங்க.
இன்ஜினியரிங் எஸ்எம் காலேஜில் இன்ஜினியரிங் படித்தேன் செகண்ட் இயர்.
ஆ, very good. கண்ணு, நீங்கள் படிக்கும்போது ஸ்கூல் படிப்பெல்லாம் எங்கள் பெரிய பள்ளிக்கூடத்தில் படிச்சீங்களா இல்லை எப்படி? உங்களோட படிப்பு, பள்ளி படிப்பை பற்றி சொல்லுங்களேன்.
நான் படித்தது எல்லாமே வடமதுரையில் படித்தேன் எயித்து வரைக்கும்.
ஆ
அங்கே ஸ்டேட் போர்டு தான் படித்தேன், மெட்ரிகுலேஷன்லாம் இல்லை.
ஆ
நானும் நானும் நிசாவும் வந்து ஃபர்ஸ்ட் இருந்தே ஒரே ட்வின்ஸ் மாதிரி ஃப- ஒரே ஏரியா தான் படிச்சுட்டு இருக்கோம்.
ஆ ஒரே ஆ, சரி சரி சரி.
அஹ் இவங்க வந்து
நான் sixth to tenth government school படித்தேன். லெவல்த்து டுவெல்த் வந்து திண்டுக்கல் அங்குவிலாஸ் ஸ்கூல் படித்தேன்.
ஆ ஆ, அங்குலா ஸ்கூலில். Very good very good. கண்ணு, இப்போது நீங்கள் வந்து சின்ன வயசுலேருந்து படிக்கும்போதே நர்சிங் படிக்கணும்னு ஆசைப்பட்டு படிச்சீங்களா? ம்
ஃபுல்லாக சர்ச் பண்ணி எதில் நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் ஃபியூச்சரில் இருக்கோ சொல்லிட்டு பார்த்து அப்போதைக்கு பிஎஸ்சி நர்சிங் நல்ல ஒரு வேல்யூவில் இருந்தது.
ம் ம்
அதனால பிஎஸ்சி நர்சிங் கோர்ஸ் வந்து அப்ளை பண்ணோம்.
நீங்கள் வந்து அக்காங்களை பார்த்து என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க?
அவங்கள பார்த்தா கொஞ்சம் மோட்டிவ் ஆனேன். எல்லாமே அவங்க முன்னாடி பெர்ஃபெக்ஷன் எல்லாம் பிளான் பண்ணுவாங்க. இது எடுக்கிறாங்கன்னா அதுக்கு முன்னாடி நல்லா சர்ச் பண்ணி ஃப்யூச்சரில் என்ன போகிற முதற்கொண்டு பிளான் பண்ணி வச்சுருவாங்க.
ம் ம்
ஸோ அதை பார்த்து தான் நான் கொஞ்சம் இன்ஸ்பயர் ஆனேன்.
ஆ ம்
ஸோ நம்மளும் இந்த மாதிரி எல்லாம் பார்த்து அவங்களுக்கு அவங்க தான் சொன்னாங்க, சொல்ல போனால் இன்ஜினியரிங் வந்து எடு பாப்பா, உனக்கு நல்லா வேல்யூ இருக்குது, நாங்கள் இது எடுத்தோம், நீ இன்ஜினியரிங் எடு, அதில் உனக்கு இன்னும் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னாங்க.
ம் ம் ம்
எனக்கும் சாஃப்ட்வேரில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு.
ஆசை. ஆ ஆ ஆ ம்
நான் ஐடி போகலான்னு இருந்தேன். இவங்க தான் வந்து ஏஐடிஎஸ் எடுங்க, ட்ரெண்டிங்கான கோர்ஸ்ன்னு சொல்லி கொஞ்சம் சஜஸ்ட் பண்ணுவாங்க.
ம் ஃபர்ஸ்ட் மோட்டிவ்.
ஸோ ஸ்டடீஸ் எல்லாமே இவங்க தான் ஃபஸ்ட்டு எனக்கு மோட்டிவ். ஆமாம், அதுக்கப்புறம் தான் மற்றவங்க எல்லாமே.
வெரி ஆ, அதாவது சகோதரி அக்காவங்க வந்து இன்னொரு தாய்க்கு சமன்ற மாதிரி இருந்திருக்கிறீங்க. வெரி குட் வெரி குட். பரவாயில்ல.
அது மெயின் மோட்டிவ் அப்பா அம்மா தான். நம்ம என்ன தான் நம்ம அஹ், அப்பா அம்மா வந்து ஏதாவது நமக்கு சொல்லும்போது தான் நம்ம அது ஆழமாக நம்ம அதை பற்றி யோசிப்போம்.
அப்பா அம்மா. ம்
அந்த மாதிரி பார்க்கும்போது அப்பா அம்மா வந்து ஹை பொசிஷன் போகணும் அந்த மாதிரி சொல்லி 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 ஹை பொசிஷன் போகலைன்னா அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஏதோ ஒரு நோய் மாதிரி வந்துடுது.
ஆ ஆ வந்துடுது. வெரி குட் வெரி குட். பரவாயில்ல, அம்மா அப்பாவோட கனவை நீங்க நிறைவேற்றிருக்கிறீங்க. உங்களோட ஆசைகளை எல்லாம் அவங்க கஷ்டப்பட்டுனால அதை செஞ்சிருக்காங்க.
நிறைய பேரண்ட்ஸ் வந்து ஃபாரின்லாம் அனுப்ப மாட்டாங்க, கொஞ்சம் பயப்படுவாங்க.
ஆ ஆ
பட் எங்கள் பேரண்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்துட்டு மோட்டிவ் பண்ணி நீங்கள் அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு சொல்லி எல்லாருமே அவங்களோட எய்ம்க்கு வந்து அச்சீவ் பண்ணுறதுக்கு பேரண்ட்ஸ் சப்போர்ட் இருந்தால் தான் நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும்.
ஆ
அவங்க ஃபுல்லாக சப்போர்ட் தான். நாங்கள் டுவெல்த்து முடிச்சதுலேருந்து படி இவ்வளோ படிக்கிறது எல்லாமே போய் நர்சிங் ஜாயின் பண்ணுறோம், எல்லாத்துக்குமே ஹெல்ப் பண்ணது எங்களுக்கு கூடவே இருந்தது எங்கள் பேரண்ட்ஸ் தான்.
ம் கண்ணு, இவ்வளோ இவ்வளோ தூரம் அம்மா அப்பா உங்களுக்கு மோட்டிவா இருந்திருக்காங்களே, அவங்க என்ன படிச்சிருக்கிறாங்க?
மிக மிக
அம்மா அப்பா ரெண்டு பேருமே டென்த்து தான்.
டென்த்து தான்.
ஆ, அதனால தான் நாங்கள் ஒரு ஹை பொசிஷனுக்கு போகணும்னு சொல்லிட்டு அவங்க இவ்வளோ தூரம் காசு செலவானாலும் பரவாயில்லன்னு இவ்வளோ தூரம் கட்டி படிக்க வச்சுருக்காங்க.
ஆ போ ஆ, பரவாயில்ல. அந்த கல்வியோட ருசி அவங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால நம்ம பிள்ளைங்க நல்லா வரணும்னு வந்திருக்கு.
அம்மா நல்லா படிப்பாங்க.
ஆ, வாசிப்பாங்களா?
நான் டென்த்தில் அம்மா ஸ்கூல் செகண்டோ
ம்.
Ah, very good very good very good.
ம். ஆனா அதுக்கப்புறம் படிக்கல.
படிக்கல, அதோடது நம்ம பிள்ளைங்க வரணுன்ற ஒரு எண்ணத்துல கஷ்டப்பட்டாலும் பிள்ளைகளை கொண்டு வரணும்னு நினைச்சிட்டாங்க.
ம். ம்.
வெரி குட் ராகண்ணு. நீங்க வந்து அக்காங்களை பார்த்து என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க?
இல்ல, <clears throat> அவங்கள பார்த்தா கொஞ்சம் மோட்டிவ் ஆனேன். எல்லாமே அவங்க முன்னாடி பெர்ஃபெக்ஷன் எல்லாம் பிளான் பண்ணுவாங்க. இது எடுக்கிறாங்கன்னா அதுக்கு முன்னாடி நல்லா சர்ச் பண்ணி ஃபியூச்சர்ல என்ன போகிறது முதற்கொண்டு பிளான் பண்ணி வச்சிருவாங்க.
ம். ம்.
ஸோ அதை பார்த்து தான் நான் கொஞ்சம் இன்ஸ்பயர் ஆனேன்.
ஆ.
ஸோ நம்மளும் இந்த மாதிரி எல்லாம் பார்த்து அவங்களுக்கு அவங்க தான் சொன்னாங்க, சொல்ல போனால் இன்ஜினியரிங் வந்து எடு பாப்பா, உனக்கு நல்லா வேல்யூ இருக்குது, நாங்கள் இதை எடுத்தோம், நீ இன்ஜினியரிங் எடு, அதில் உனக்கு இன்னும் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னாங்க.
ம். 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 ம்.
எனக்கும் சாஃப்ட்வேரில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு.
ஆசை. ஆ ஆ ஆ.
நான் ஐடி போகலான்னு இருந்தேன். இவங்க தான் வந்து ஏஐடிஎஸ் எடுங்க, ட்ரெண்டிங்கான கோர்ஸ்ன்னு சொல்லி கொஞ்சம் சஜஸ்ட் பண்ணுவாங்க.
ம். ம்.
ஸோ ஸ்டடீஸ் எல்லாமே இவங்க தான் ஃபர்ஸ்ட் எனக்கு மோட்டிவ்.
First motive.
ஆமாம், அதுக்கப்புறம் தான் மற்றவங்க எல்லாமே.
Very ஆ அதாவது சகோதரி அக்காவங்க வந்து இன்னொரு தாய்க்கு சமன்ற மாதிரி இருந்திருக்கிறீங்க. வெரி குட் வெரி குட். பரவாயில்ல.
அது மெயின் மோட்டிவ் அப்பா அம்மா தான். நம்ம என்னதான் நம்ம அ அப்பா அம்மா வந்து ஏதாவது நமக்கு சொல்லும்போது தான் நம்ம அது ஆழமா நம்ம அத பத்தி யோசிப்போம்.
அப்பா அம்மா தான். ம்.
அந்த மாரி பார்க்கும்போது அப்பா அம்மா வந்து அ ஹை பொசிஷன் போகணும்.
ஆ.
அந்த மாரி சொல்லி, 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 சொல்லி ஹை பொசிஷன் போகலன்னா அவ்வளோதான்.
ஆ. வெளியில போனீங்க இல்லையா, அந்த வாய்ப்பு உங்களுக்கு எப்படி கிடைச்சது?
ஆக்சுவலா இப்ப பிஎஸ்சி நர்சிங் நம்ம படிச்சிருந்தோம் அப்படின்னா, நம்ம ஃபாரின் போகணும்னா நம்ம ஊர்ல ஒரு டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வாங்கணும்.
ஆ.
ஸோ எங்களுக்கு வந்து இது காலேஜ்லயே வந்து சொல்லி தருவாங்க.
ஓ!
என்ன நீங்க ஃபர்ஸ்ட் இயர்லயே சொல்லிருவாங்க. நமக்கு என்ன எங்கெங்க வேலை இருக்கு.
ஆ ஆ. ம்.
பிஎஸ்சி நர்சிங் ஒன்லி அ பேஷண்ட் கேர் தர்றது இல்ல.
ம்.
அ நெறைய பிளேஸ்ல ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டு மிலிட்ரியில, ரயில்வேல அந்த மாரி நெறைய பிளேஸ்ல ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் இயர்லயே சொல்லி தருவாங்க.
ம். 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 ம்.
அதுக்கப்புறம் போக போக என்ன மாரி பண்ணணும், அந்த ஒரு ஆசை எங்களுக்குள்ள விதைக்கிறது எங்க காலேஜ்.
காலேஜ் தான். Very good very good.
ம்.
நல்ல நிறுவனத்துல படிச்சிருக்கிறீங்க.
ம்.
பொதுவா எல்லா கல்லூரியிலயுமே அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு உருவாக்கி தருவாங்களா? இல்ல நீங்க படிச்ச இன்ஸ்டிடியூட்ல அந்த மாதிரி சொல்லுவாங்க?
எல் அ எல்லா காலேஜ்லயுமே சொல்லுவாங்க. ஆனா எங்க காலேஜ்ல தேவி மேம்னு ஒரு மேம். அவங்க தான் ஆழமா விதைச்சது.
ஆ. விதைச்சது. வெரி குட், பரவாயில்ல. அவங்களுக்கு ஒரு வாழ்த்தே சொல்லலாம்.
ம்.
சரிடா கண்ணு, நீங்க படிக்கிற காலத்துல அந்த பருவத்துக்குரிய பிரச்சனைகளை எல்லாம் சந்திச்சிருப்பீங்க. அதாவது நம்மளோட கவன சிதைவுக்கு நிறைய வழி இருக்கு. அதையெல்லாம் எப்படி கடந்து வந்தீங்க?
அ கவன சிதைவு அப்படிங்கிற அளவுக்கு நாங்க எதுலயும் அது நம்மளே கவன சிதைவு ஆகுறது தான்.
ஆ அதுதான்.
ஸோ அந்த இது நாங்க எதுலயுமே ஆகல.
ஆ அதுதான் அதுதான்.
Because first இயர்ல இருந்தே நான் ஃபர்ஸ்ட் ரேங்க், செகண்ட் ரேங்க் தான். ஸோ அது எந்த ஒரு டைவர்ஷனும் ஆகல.
ஆ வெரி குட். ஆ.
அ பிளஸ் இன்ட்ரெஸ்ட் இருந்தது. அதனால நாங்க படிச்சோம் நல்லா.
படிச்சிட்டீங்க.
ம்.
நம்ம குடும்பத்த, குடும்ப கஷ்டத்தை யோசிச்சோம்னா டைவர்ஷன் ஆக மாட்டோம்.
ஆ வெரி குட் வெரி குட். அப்போ அம்மா அப்பா வந்து உங்களை படிக்க வைக்கும்போது அவங்க பொருளாதாரத்துல சிறப்பான நிலையில இருந்தாங்களா, இல்ல கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்களா உங்களை?
கஷ்டப்பட்டு தான் படிக்க வச்சாங்க. அதனால நாங்க எயித்து வரைக்கும் அங்கே தானே இருந்தோம். நைன்த்து டென்த்துக்கு அப்புறம் தான் இங்கே ஷிஃப்ட் ஆகி எல்லாமே இங்கே இருந்துச்சு.
ஆ.
அப்போ வரைக்கும் கஷ்டம் இருந்துச்சு தான்.
ஆ.
பட் எவ்வளோ தான் கஷ்டம் இருந்தாலும் எதுக்குமே நோ சொல்ல மாட்டாங்க, எல்லாமே வாங்கி கொடுத்துருவாங்க.
ஆ.
பட் இருந்தாலும் அவங்க கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு நாங்களும் நிறையா கேட்க மாட்டோம்.
ஆ. இப்போ இந்த இதுல இருந்து நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா, நம்மளோட குறிக்கோள் எதுவும் சரியானதா நம்ம வச்சுக்கிட்டோம்னா வேற எதுவுமே நம்மளை வந்து திசை திருப்பாது, நம்மளோட கவனம் சிதையாது. இப்போ உங்களை மாதிரி இருக்கிற பிள்ளைங்களுக்கு நீ இந்த மாதிரி ஒரு நல்ல இடத்துக்கு வரணும்னா அவங்க எந்த மாதிரி இருந்துக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க, சொல்றீங்க அவங்களுக்கு?
ஒன்லி ஃபோ அவங்க என்ன எய்ம் பண்ணியிருக்காங்களோ அத ஃபோக்கஸ் பண்ணி போனா போதும்.
ம்
வேற எதுலயும் நம்ம மைண்ட் சேஞ்ச் ஆகாம ஒன்லி ஃபோக்கஸ் பண்ணி போனா நம்ம வின் பண்ணிரலாம்.
வின் பண்ணிடலாம். Very good. வாழ்த்துக்கள் கண்ணு. நீங்கள் போகிற இடத்துல பாதுகாப்பாகவும் சந்தோஷமாகவும் அதே சமயத்தில் மக்களுக்கு ஒரு நல்லது செய்கிற மாதிரி இருந்துட்டு வர்றதுக்கு எங்களோட வாழ்த்துக்கள் கண்ணு. நீங்களும் எதிர்காலத்தில் ஏஐயில் பெரிய சிறந்த இடத்துக்கு வர்றதுக்கு வாழ்த்துக்கள்.
Thank you.
ம் நன்றிடா கண்ணு.